நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாணமிகு வழக்குரைஞர் ச. பிரின்ஸ் NRS Periyar அவர்கள்.
tirunelveli மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் மிக சிறப்பான வகையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இதுதான் RSS BJP அரசு, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் அரசு பரப்புரை பயணம் periyar உலகம் நிதியுழைப்பு விழா பொதுக்கூட்டங்களுடைய தலைவர் tirunelveli மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் ஐயா வேல்முருகன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய tirunelveli கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐயா கிரகாம்பல் அவர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அருமை பெருமக்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி இருக்கிற கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் ஐயா பெரியார் செல்வம் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா குணசேகரன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ராஜேந்திரன் உள்ளிட்ட திராவிடர் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அருமை தோழர்களே, tirunelveli, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்ட கழகங்களுடைய பொறுப்பாளர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு மிக முக்கியமான காலகட்டத்தில் இதுதான் RSS BJP அரசு, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் அரசு என்ற தலைப்பிலான இந்த தொடர் பயணத்தை மிக சிறப்பாக நேற்றைய தினம் தொடங்கி tamilnadu முழுக்க அடுத்த ஒரு 2 மாதங்களுக்கு இந்த பரப்புரை பயணத்தினை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஏன் இந்த தலைப்பிலே இன்றைக்கு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்? ஏன்னா திராவிட மாடல் அரசு அப்படின்னா என்னன்னு இங்க இருக்கிற தமிழர்களுக்கு நல்லா தெரியும், குறிப்பாக நம்முடைய மகளிருக்கு தெரியும். அது வரைக்கும் திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் நம்முடைய முத்துவேல் karunanithy stalin அவர்களுடைய தலைமையிலே இங்கே அமைவதற்கு முன்னால் அது வரைக்கும் நம்முடைய குடும்ப மகளிருக்கு இருந்த மரியாதை வேற, அதுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற மரியாதை வேற. அது வரைக்கும் ஒரு சின்ன செலவு செய்யணும்னா கூட வீட்டுக்காரர் கையை எதிர்பார்க்கணும், மகன் கையை எதிர்பார்க்கணும், அதான நிலைமை. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? மாதா மாதம் டான்னு பேங்க்ல வந்து 15ஆம் தேதியா, 15ஆம் தேதி தானே, 15ஆம் தேதி டான்னு வந்து பேங்க்ல 1000 ரூபாய் விழுகுது. வெளியூர் போகணும்னா இப்ப தெம்பா இது எங்க பஸ், இது stalin ஐயா எங்களுக்காக விட்டுருக்கிற பஸ் அப்படின்னு சொல்லி கண்டக்டர் கிட்ட நான் வந்து உட்காருவேன், இது என் இடம்னு சொல்றதுக்கு துணிச்சல் இன்னைக்கு இருக்கு. எந்த செலவும் இல்லாம பைசா கையில் எடுத்துட்டு போகாம இந்த அரசு உங்களுக்காக வழங்குகிற முக்கியத்துவத்தை இன்றைக்கு இங்கே இருக்கிற பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது வரைக்கும் பெண்களை இவ்வளவு மதித்த ஓர் அரசு வந்தது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இன்றைக்கு இவ்வளவு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கு. திருமணம் ஆகி குடும்ப தலைவிகளா அவர்களுக்கு உரிமை தொகை, சின்ன பிள்ளைங்களா கல்லூரிக்கு போறாங்களா அவங்களுக்கு கல்லூரியில படிப்பதற்கு மாதந்தோறும் 1000 ரூபாய். எவ்வளவு காலத்துக்கு? எவ்வளவு காலத்துக்கு நீங்க படிச்சாலும் அவ்வளவு காலத்துக்கு மாதந்தோறும் 1000 ரூபாயை திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கும். அதுதான் திராவிட மாடல் அரசு. அதுக்கு முன்னாடி 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுக்கு கூட நமக்கு வீட்டுல எல்லாம் அனுப்ப மாட்டாங்க. இருக்கிற பெரிய மக்களுக்கு எல்லாம் தெரியும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா அதிகபட்சம் வயசுக்கு வர்ற வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. அதுக்கு மேல என்ன, ஆனா புள்ள பெரிய புள்ளி ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்படிதான் இருந்துச்சு நிலைமை. 8ஆம் வகுப்பு வரைக்குமாவது எப்படியாவது பிள்ளைங்களை படிக்க வச்சிடணுங்கிறதுக்காக 1989ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் kalainger தான் 8ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தால் 5000 ரூபாய் மகளிருக்கு திருமணத்தின் போது வழங்குவேன் என்று அறிவித்தார். அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு படித்த பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமானது. அடுத்து 1996ஆம் ஆண்டு பதவிக்கு வருகிற போது அப்ப கல்வி அதிகாரிகள்ட்ட ஆலோசனை செய்கிற போது சொல்லுகிறார்கள், 8ஆம் வகுப்பு வரை படிச்சிடறாங்க ஐயா, நடுநிலை பள்ளி எல்லாம் இருக்கு, ஆனா உயர்நிலை பள்ளிக்கு பெண்கள் போக மாட்டாங்க, 9, 10 படிக்கல, 10ஆம் வகுப்புல டிராப் அவுட் நிறைய இருக்கு அப்படின்னு ஒண்ணு. அப்படியா, சரி, இந்த சின்ன புள்ள எந்திரிச்சு நடக்க வருதுன்னு வச்சுங்க, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது முதல்ல கையை பிடிச்சி தூக்கி விடுவான். 2 நாள் கழிச்சு திருப்பி அதே மாதிரி தூக்கி விடுவோமா? 2 அடி பின்னாடி தள்ளி நின்னுக்குவான். எந்திரிச்சு வா, இப்ப எந்திரிச்சு வா அப்படிமா. ஒரு 2 அடி எடுத்து வச்சு கையை பிடிச்சிக்கும். அடுத்த நாள் என்ன பண்ணுவான்? இன்னொரு 4 அடி பின்னாடி தள்ளிக்குவான். இவ்வளவு தூரம் நடந்து வா. அப்படி 8ஆம் வகுப்பு வரை படிக்க வச்சவரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தால் திருமணத்திற்கு 10,000 ரூபாய் நிதி உதவி என்று அறிவித்தார். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு படித்த பெண்களுடைய எண்ணிக்கை 1996க்கு பிறகு இன்னும் அதிகமானது. மீண்டும் 2006 ஆட்சிக்கு வருகிற போது 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சா 25,000 அறிவிச்சார். நீங்க பாஸ் பண்ண கூட வேண்டாம், 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூலுக்கு வந்துருங்க, உங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புங்க, நான் தரேன் 25,000 ரூபான்னு தலைவர் kalainger அவர்கள் அறிவித்த அறிவிப்பு தான் tamilnadu டில் பள்ளி கல்வியில் பெண்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தியது. அவர்களை கல்லூரிக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு உங்களுடைய பேத்திகள்லாம் கல்லூரிக்கு போறாங்கல்ல, எல்லாருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கிறாரு. அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரிக்கு போகிற நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு 1000 1000 ரூபாயை மாதந்தோறும் வழங்குவோம். 3 வருஷம் இல்ல, சில பேர் அதுலயும் குழப்பினா கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டிட்டாங்கன்னு. இந்த 25,000 மட்டும் இல்ல, அது வரைக்கும் 25,000 ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு டிகிரி படிச்சா 36,000. 3 வருஷம் இல்ல, படிக்கிறதுக்கு லீவ் உண்டு, காலேஜுக்கு லீவ் உண்டு, செமஸ்டருக்கு லீவ் உண்டு. ஆனா அந்த 1000 ரூபாய்க்கு மட்டும் லீவே கிடையாது. மாதந்தோறும் 1000 ரூபாய் வந்தே தீரும். 36,000 ரூபாய். சரி, மாஸ்டர் டிகிரி, அதுக்கு மேல மாஸ்டர் டிகிரி படிச்சா இன்னொரு 2 வருஷம், இன்ஜினியரிங் படிச்சா அது ஒரு 4 வருஷம், அப்புறம் ஒரு 3 வருஷம் MBA படிச்சா, இப்படி ஏறத்தாழ 84,000 ரூபாய் வரைக்கும் நம்முடைய பெண் பிள்ளைகள் படிப்பதற்கு, கல்லூரியில் படிப்பதற்கு ஒரு அரசு செலவு செய்கிறது என்றால் அதற்கு பெயர்தான் திராவிட மாடல் அரசு. அப்ப அந்த RSS பாஜக அரசு என்ன பண்ணுது? என்ன அதை கூட சொல்லக்கூடாங்கிற நம்ம அவனுக்கு என்ன பயம்னு தெரியல. RSSங்கிற பேர்ல அவ்வளவு அசிங்கம் இருக்கா, இல்ல bjpங்கிற பேர்ல அவ்வளவு அசிங்கம் இருக்கா, இல்ல அது தடை செய்யப்பட்ட பெயரா? தடை செய்யப்பட்டிருந்தது. சுதந்திர இந்தியாவில் 3 முறை ஒரு இயக்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது RSS இயக்கம் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் படுகொலையை செய்தது, அரசியல் படுகொலையை செய்தது RSS பயிற்சி பெற்ற கோட்சே தான். எமர்ஜென்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்பு தான். பாபர் மசூதியை இடித்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய மத கலவரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் 1992ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட அரசு, தடை செய்யப்பட்ட அமைப்பு RSS தான். அதுக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு முன்னாடியே பஞ்சாப்ல தடை பண்ணிருக்கான், பிரிவினைக்கு முன்னாடியே கலவரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இத்தனை முறை தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு தான். வெட்கமாக இருக்கிறது. இன்றைக்கு எந்த அரசால் 4 முறை 3 முறை ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டதோ அந்த அமைப்பினுடைய நூற்றாண்டு விழாவை இதே இந்தியாவுடைய ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா அரசு செய்கிறத. அப்ப கேட்கணுமா வேணாமா? என்ன சொல்றாரு நம்முடைய பிரதமர்? உலகின் மிகப்பெரிய NGO எது? RSS. உலகின் மிகப்பெரிய NGO. சரி இருக்கட்டும். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அந்த NGO பதிவு பண்ண சான்றிதழை கொண்டு வா. NGOவை எந்த மாவட்டத்தில் பதிவு பண்ணியிருக்கிற, எந்த மாநிலத்தில் பதிவு பண்ணியிருக்கிற? RSS பதிவு செய்யப்பட்ட அமைப்பா?
எந்த மாவட்டத்தில், எந்த மாநிலத்தில் கேள்வி கேட்டிருக்கிறாங்களே? அது செயல்படக்கூடிய நாக்பூரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? ஆனால் அதனுடைய நூற்றாண்டு விழாவை இந்திய அரசு நாணயம் வெளியிட்டு கொண்டாடுகிறார். ஸ்டாம்ப் வெளியிடுவாங்க. ஒரு ஒன்றிய அரசு கொண்டாடுவதற்கு தகுதி வாய்ந்ததா? அது உருவாக்கி இருக்கிற வன்முறைகள் எத்தனை? இதுவரைக்கும் இந்தியாவுடைய தேசிய கொடியை ஏற்பதற்கே எவ்வளவு காலம் அவங்களுக்கு ஆச்சு? காந்தி படுகொலை வரைக்கும் அவர்கள் இது இந்தியாவுடைய தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று 1960 வரைக்கும் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கும் அதுதான் அவர்களுடைய மனதிலே இருக்கிறது. இப்பயும் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை முழுமையாக அவர்கள் ஏற்கவில்லை. மனு தர்மம் தான் இந்தியாவுடைய அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்பது RSS உடைய பார்வை. வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை bjp ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மேடைக்கு வருகிற போதே, உள்ள நுழைகிற போதே நம்முடைய பிரதமர் காலில் விழுந்து தொட்டு கும்பிடுற மாதிரி கான்ஸ்டிடியூஷனை விழுந்து கும்பிட்டுட்டு வர்றாரு. அவர் யாரு காலிலையாவது விழுகிறார்னா அடுத்து அவங்கள கவுக்க போறாருன்னு அர்த்தம். அத்வானி காலில் விழுந்தார். அவரை கவிர்த்துட்டு அவருடைய பிரதமர் பதவிக்கான வேட்பாளர்களை தூக்கிட்டு தான் அந்த இடத்துக்கு அவர் வந்தார். இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள முதல் முறையா நுழைய போகிறேன் என்று இந்திய நாடாளுமன்ற கட்டடத்துடைய வாசல்ல படியில விழுந்து வணங்கினாரு. அந்த கட்டடத்தையே இப்ப மாத்தி புது கட்டடம் கட்டிட்டார். இப்ப அவர் கடைசியா பதவி இருக்கிற போது இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் காலில் விழுந்தார். என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு? இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையையே மாற்றுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு கொடுக்கிற விளம்பரத்தில் இந்த அரசு ஒரு மதச்சார்பற்ற அரசு என்று இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிற உறுதிமொழியை மாற்றி மீண்டும் அது இல்லாத பெயரை வெளியிடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உட்பட இந்த இந்தியாவை கட்டமைக்க வேண்டும், பல்வேறு மொழிகளும் பல்வேறு இனங்களும் பல்வேறு மதங்களும் நிரம்பி இருக்கிற இந்த நாட்டை ஒற்றை நாடாக மாற்றுகிற போது எல்லோருக்கும் அதற்கான உரிமையை வழங்குகிற வகையில் அவர்களுக்கு பொருளாதார நீதி, அரசியல் நீதி, சமூக நீதி உறுதி செய்யப்பட வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை பிரியாம்பிள் சொல்லுகிறது. இந்தியா ஒரு ஜனநாயக சோசலிச மதச்சார்பற்ற குடியரசாக திகழும், இறையாண்மை மிக்க நாடாக திகழும் என்று இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் கூறுகிறது. இன்னைக்கு என்ன பண்றாங்க? அந்த சோசலிசத்தை தூக்கிடலாமான்னு பார்க்கறான். ஏன்? அதானி அம்பானியும் பின்னாடி இருந்து குத்திக்கிட்டு இருக்கிறான். நான் காசு கொடுத்த உன்னை பிரதமர் ஆகியிருக்கிறேன், ஏன் பிளைட்ல ஏறி போய் இந்தியா முழுக்க பிரச்சாரம் பண்ணி நீ பிரதமர் ஆகியிருக்கிற, அதனால உன் காசை கவர்மெண்ட் காசை தூக்கி ஏன்ட்ட கொடு. பிரச்சனை கிளம்பி இருக்கிறதே. எல்ஐசியினுடைய பணத்தில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இன்றைக்கு அதானியினுடைய நிறுவனத்திலே முதலீடு செய்திருக்கிறார்களே, யார் வீட்டு காசு? நம்முடைய ஏழை எளிய மக்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க உழைத்து விட்டு தனக்கு பின்னாலும் குடும்பம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக போட்ட லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷனுடைய பணத்தை இன்றைக்கு அதானிக்கு பின்னால் போட்டிருக்கிறார்களே, அந்த குற்ற உணர்வு தான் அவருடைய சோசலிசம் என்கிற பெயர்ல இருந்து அங்க தூக்க சொல்லுது.
மதச்சார்பற்ற தன்மையை தூக்க சொல்லுகிறது, இந்தியாவுடைய அடிப்படையை மாற்ற சொல்லுகிறது. அருமை தோழர்களே, தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை பற்றி அண்மையில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சி மகேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகிற போது சொன்னார், தமிழர் தலைவர் என்று அழைக்கிறோம், தமிழர் தலைவர் தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அதையெல்லாம் விட ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சனாதனத்திற்கு எதிராக, வர்ணாசிரமவாதிகளுக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே தலைவர் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள். அவரை நாம் ஏன் இந்திய தலைவர் என்று அழைக்க கூடாது என்று சொன்னவர் திராவிடர் கழகத்துக்காரர் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் அல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தாமரை ஏட்டினுடைய ஆசிரியர் சி மகேந்திரன் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தலைவர் தொடங்கி இருக்கிற இந்த பயணம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த பாசிச கூட்டத்திடமிருந்து விடுவிப்பதற்கான பயணம். அந்த பயணத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை இந்த களக்காடு பிடித்திருக்கிறது. அதற்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் ஒருங்கிணைத்த தோழர்களுக்கு நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.